சுறாமீன் தோல் உரிக்க போகிறோம். ஒரு சைடு வெட்டியாச்சு அருமையாட்டு. இப்படி தான் முதுகு பகுதியை வெட்டிட்டு அப்புறமா வயிற்று பகுதியும் இதே மாதிரி வெட்டிடலாம் உறவுகளை. பாருங்கள், அருமையாக எளிய முறையில் தோல் உரிச்சிடலாம் இந்த சுறா மீன்கள். பாருங்கள் உறவுகளை, அதே போல் வயிற்று பகுதியும் நாம் கட் பண்ணிடலாம். நமக்கு சுறா மீன் அதிகமாக இருக்கிறதுனால நாம் இந்த வயிற்று பகுதியை கொஞ்சம் அதிகமாக ஏற்றியே கட் பண்ணுவோம். வயிற்று பகுதி தேவையில்லை, எடுக்கலாம். அதில் சதை பகுதி கம்மியாக இருக்கும். அதனால் நாம் வயிற்று பகுதியை எடுக்கலை. இப்போது நாம் இந்த உடல் பகுதியை மட்டும்தான் எடுக்கணும் உறவுகளை. பாருங்கள், அருமையாக நாம் எளிய முறையில் இந்த சுறா மீனோட தோலை உரிச்சிடலாம். ஒரு சைடு வெட்டி வச்சு அது மாதிரி மறு சைடு நாம் வெட்டிடலாம். பாருங்கள் உறவுகளை, இந்த சுறா வந்து பெண் சுறா மீன் தான் நாம் என்ன கட் பண்ணிகிட்டு இருக்கிறது. பாருங்கள், அருமையான மருத்துவ குணமுள்ள சுறா மீன். நம்ம சாப்பிடும்போது நல்ல உடலுக்கு நல்ல ஆரோக்கியமான மீன் தான் இது. நாம் இந்த நெய்களும் சாப்பிடலாம், ஆனால் பெருசாக யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனால் நாம் அதை எடுக்கலை. நாம் இந்த தோலை உரிக்கிற முறை பார்த்துங்க, கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இழுத்துடலாம். தலையை பிடிச்சிட்டு நாம் இந்த தோலை அப்படியே இழுத்துடலாம், வந்துடும். பாருங்க ஒரு அருமையாக நம்ம பிடிச்சி இழுத்த உடனே தார்பால் மாதிரி உறிஞ்சு வந்துடும். ஒரு பகுதி நாம் அருமையாக உரிச்சாச்சு உறவுகளை. பாருங்கள், மறுபகுதியும் அது மாதிரியே உரிச்சிடலாம். நாம் கொஞ்சமாக சதை பகுதியை கட் பண்ணிவிட்டு அதை பிடிச்சி இழுத்து எடுத்துடலாம். பாருங்க உறவுகளை, அடுத்த பகுதியையும் உரிச்சிடலாம். கொஞ்சம் இந்த உளும்பு பகுதி நம்ம கையில் பிடி கிடைக்கிற வரையும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் டக்குன்னு வந்துடும், உடனே வந்துடும் உறவுகளை. பாருங்கள், அருமையாக நாம் உரித்து முடிச்சிட்டோம். அவ்வளோதான் உறவுகளை, நாம் உரித்து முடிச்சிட்டோம். நாம் வாலை கட் பண்ணிடலாம். வாலை கட் பண்ணி நீக்கிட்டோம். அப்புறமா தலைப்பகுதியையும் கட் பண்ணிடலாம். உறவுகளை அருமையாக நாம் வெட்டி முடிச்சாச்சு. இதுதான் நம்மளோட நாளைய சமையல். பாருங்க உறவுகளை, நாளை சமைக்கிறதுக்காக தான் அருமையாக வெட்டி முடிச்சாச்சு. சூப்பராக தோல் உரிச்சாச்சு. பாருங்கள் உறவுகளை, நாம் இதை எப்படி வேணும்னாலும் சமைச்சிக்கலாம். சுறா புட்டு வைக்கலாம், சுறா குழம்பு வைக்கலாம், பல மாதிரி வைக்கலாம். வச்சு நமக்கு எப்படி தேவை அப்படி பண்ணி சாப்பிடலாம் உறவுகளை. பாருங்கள், இந்த மாதிரி நாம் எளிய முறையில் உரிச்சிடலாம். ஓகே உறவுகளே, பாய்.